இந்தியா அணு ஆயுத சோதனை செய்து அப்படின்னு தெரிஞ்சப்ப கூட பயப்படாத சைனா இந்த ஒரு பேரை கேட்டதும் பயந்தாங்க. அது என்ன, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. பொதுவா அணு ஆயுதம் அப்படின்னாலே பிளைட்ல கொண்டு போய் தான் எந்த ஒரு நாடு மேலையும் போட முடியும். ஆனா இந்தியா கிட்ட இருக்க இந்த அணு ஆயுதம் மொத்தம் 5 ஏவுகணை எடுத்து செல்லும் அளவு கொண்டது. அதுவும் 30,000 கிலோமீட்டர் வேகத்துல பறக்கக்கூடியது. ஒரு உண்மையை சொல்லணும்னா சைனா மட்டும் இல்லைங்க, எல்லா நாடும் நம்ம கிட்ட இருக்க இந்த அணு ஆயுதத்தை பார்த்து பயப்பட தான் செய்யறாங்க. இவ்வளவு ஏன், அணு ஆயுதம் வச்சிருக்க பெரிய பெரிய நாடுகள் கூட நம்ம மேல ஒரு கண்ணா, நம்ம மேல ஒரு பயத்தோட தான் இருக்காங்க. இதுக்கு காரணம், இந்த ஏவுகணையை நம்ம லான்ச் பண்ண உடனே நேரா ஸ்பேஸ் வரைக்கும் போகும். அங்கிருந்து திரும்பி மொத்தம் 5ஆ பிரிந்து மற்ற கண்ட்ரிஸா அட்டாக் பண்ணும். இன்னும் எதிரி நாட்டை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக சில டம்மி அணு ஆயுதமும் இதுல இருக்கு. அது போய் விழற இடம் வெடிக்காது. ஆனா உண்மையான மிசைல் விழுற இடம் கண்டிப்பா இந்த உலக வரைபடத்துல இருந்தே நீக்கப்படும். அவ்வளவு பவர்ஃபுல் வெப்பன் தான் நம்ம கிட்ட இருக்க அக்னி 5. இன்னொரு முக்கியமான ஒரு உண்மையை சொல்லவா, இதை கண்டுபிடிச்சது வேற யாரும் இல்ல, நம்ம APJ Abdul Kalam.